ஒரு பணக்கார குடும்பம் தங்கள் கிராமத்தில் உள்ள பண்ணை வீட்டிற்கு சென்றிருந்தது. அங்கு உள்ள தண்ணீர் தேக்கத்தில் சிறுவர்கள் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தனர். அந்த சமயம் ஒரு சிறுவன் நீந்தத் தெரியாமல் நீரில் விழுந்து மூழ்கினான். அருகில் நின்றிருந்த குழந்தைகள் பயந்து கூச்சலிட்டனர். அந்த கூச்சலை கேட்ட தோட்டக்காரனின் மகன் தயக்கமின்றி ஓடி வந்து நீரில் குதித்து சிறுவனை நீரிலிருந்து வெளியே கொண்டு வந்து காப்பாற்றினான். இதை கண்ட பணக்காரர் தோட்டக்காரனை அழைத்து, உன் மகன் என் மகனின் உயிரை காப்பாற்றிருக்கிறான். நான் உனக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டுமா என்று கேட்டார். தோட்டக்காரன் நாணத்தோடு, என் மகனை கல்லூரியில் படிக்க வைக்க முடியாத நிலை. அவனது கல்விக்கு உதவினால் நான் என்றும் நன்றியுடன் இருப்பேன் என்றான். அந்த செல்வந்தரும் சரி என வாக்கு கொடுத்தார். வருடங்கள் உருண்டோடின. இரண்டாம் உலகப் போரின் போது Winston Churchill பிரிட்டனின் பிரதமராக இருந்தார். அவருக்கு நிமோனியா காய்ச்சல் பிடித்தது. உடனே பிரிட்டன் அரசர் நாட்டின் தலைசிறந்த டாக்டரை அனுப்பினார். அவர் யாரென நினைக்கிறீர்கள்? பெனிசிலின் மருந்தை கண்டுபிடித்து உலகை காப்பாற்றிய டாக்டர் Alexander Fleming. சிறுவயதில் நீர்த்தேக்கத்தில் மூழ்கிய போது காப்பாற்றிய அதே மனிதர். நீரில் மூழ்கிய சிறுவன் சர்ச்சில். இதனால் உலக புகழ்பெற்ற வின்ஸ்டன் சர்ச்சிலை டாக்டர் ஃப்ளெமிங் இரண்டு முறை காப்பாற்றிய அதிசயம் நிகழ்ந்தது.